Hi, this is Value Updates YouTube channel. Wish you all happy Deepavali. Deepavali அன்னைக்கு போன வருஷம் வந்து ஆரம்பித்தோம் நம்மளுடைய சேனலை. இன்றைக்கி அடுத்த தீபாவளி வந்துட்டு நம்மளுடைய சேனல் வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். சட்டங்கள் தெரிந்து கொள்ள வேல்யூ அப்டேட் சேனலை வந்து பாருங்கள். லீகல் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் சட்டத்தை தெரிந்து கொள்ளலாம். முழு வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதாவது இன்றைக்கி என்ன நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு, சமீபத்திய தீர்ப்பு தான் இது. வந்து ரொம்ப முக்கியமான தீர்ப்பாக வந்து இது வந்து கருதப்பட்டது. இந்த தீர்ப்பை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்ன தீர்ப்பு அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதாவது உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயி, ஒரு லேபர் வந்து ஒரு எம்ப்ளாயர் கூட வேலை பார்க்குறாரு. அவர் வேலைக்கு செல்லும் பொழுதும் வேலையிலிருந்து வரும் பொழுதும் ஏதாவது ஒரு விபத்து நடந்தால் வந்து அதற்கு வந்து அவங்க வந்து மருத்துவ செலவாக இருக்குது அப்படின்னா, அந்த மருத்துவ செலவை அந்த எம்ப்ளாயி வந்து, அதாவது எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயிக்கு வந்து கொடுக்கணும், ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்ன, இது ஒரு நல்ல விஷயமாக வந்து கருதப்படுகிறது. என்ன உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு முக்கிய தீர்ப்பை வந்து வழங்கியது. அது என்ன தீர்ப்பு அப்படின்னா, நீங்கள் வந்து வேலைக்கு செல்லும் போதோ அல்லது வேலை முடிந்து திரும்பும் போதோ காயமடைந்தால் உங்கள் முதலாளி தான் வந்து எம்ப்ளாயர் அப்படிங்கிறவர் உங்கள் அனைத்து மருத்துவ செலவுகளையும் ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது உண்மையாகவே ஒரு நல்ல தீர்ப்பு. ஏன்னா அவங்களுக்காக தான் வேலைக்கு போகிறாங்க. அவங்க வேலையை முடித்து விட்டு திரும்பும் பொழுது ஒரு அதாவது காயங்கள், அதாவது இந்த எப்படிப்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான செலவை வந்து முதலாளிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் தீர்ப்பு. இந்த தீர்ப்பின் மூலமாக வந்து வேலை செய்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் நம்ம. மற்றும் வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும். வேல்யூ அப்டேட் சேனல், நம்மளுடைய சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கண்டென்ட்டு பாருங்கள். நம்ம வீடியோவில் எல்லாமே எல்லா வகையான சேனலும் வீடியோஸும் போட்டிருக்கோம். என்ன நிறைய லீகல் அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.